Parasakthi JanaNayagan வந்து ஆன்லைனில் மிகப்பெரிய ஒரு கிளாஷே போட்டிருக்கு. கிளாஷை பார்க்கலாமா இல்லை நார்மலான?
அது நல்லதாக பார்க்கணும். ஏன்னா சினிமாவுக்கு தேவை, நம்மளுக்கு தேவை வந்து இந்த ரூமர்ஸு, இந்த காசிப்பு, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்ம பழப்பம் ஓடும், அதாவது இந்த மீடியா பழப்பம் ஓடும். அப்படி இருக்கிறப்போ திரைக்குன்னு ஒன்று இருக்குது. திரையை வச்சு தான் நம்ம அடுத்த லெவலில் வரும் மீடியா. ஸோ திரையில் இப்போ அண்ணன் வந்து லாஸ்ட்டாக படம் பண்ணிட்டு போயிடுறாருல, அதுக்கப்புறம் அந்த இடத்த யார் நிரப்புவான்? அவரும் கார் ஓட்ட போயிட்டாரு. அப்போது ஆந்திராக்காரன், தெலுங்குக்காரன், கர்நாடகாக்காரன்லாம் கோடி கோடி அடிச்சிட்டான். வேற வெப் சீரிஸ்லேருந்து ஒரு ஒரு படமும் பேன் இந்தியா கலக்குது. இப்போ இங்கே யார் நடிப்பா? அதுக்கு ஒருத்தன் வந்தாகணும்ல. அப்போ அண்ணனே வந்து துப்பாக்கி கொடுத்தது அத்தை இவன் தான் சொல்லிட்டு போயிட்டாரு. அப்போ அவன் வரப்போ அவனை ஏன் திட்டணும்? அதை தான் நான் பார்க்குறேன்.
இல்லை, அது ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷரால் பண்ணுறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க.
பொலிட்டிக்கல் ப்ரெஷர்னா அந்த படம் 8ஆம் தேதி இறக்க வேண்டியது தானே. மங்காத்தவன் தான் இறக்குறாங்க 15ஆம் தேதி. அந்த பொலிட்டிக்கல் ப்ரெஷர்னா அதுவும் அவங்களுக்கு தான், ரெட் ஜெயிண்ட் தான். ஒரு 8ஆம் தேதி இறக்கட்டும். ஒரு படம் 8ஆம் தேதி போடு, ஒரு படம் 10ஆம் தேதி போடு, நடுவில் இந்த படம் மாட்டிக்கிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அப்போ அந்த மாதிரி பண்ண முடியும்ல. அவங்க பொலிட்டிக்கல் ப்ரெஷர்ல அவங்க வேற வேலையை பார்க்குறாங்க. அதனால தான் இது 10ஆம் தேதி மாற்றி வச்சிருக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
இல்லை, நான் 14
14ஆம் தேதி ரிலீஸ் பண்றதுன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், இன்னும் ஒரு படத்தை எடுத்து ரொம்ப நாளாக கையில் இருக்குன்னா இந்த படம் முடிஞ்ச உடனே அடுத்த ஜனங்க கலைஞ்சிரும், எல்லாமே வேற இதுக்கு போய்டும்ட்டு தான் அவங்க தூக்கி இங்கே இறக்கணும்.
ஏன் திடீர்னு மாற்றம் அதிகமாக இருக்கு?
அப்போ தான் இன்னும் லீவு நாளில் இன்னும் இந்த படம் வந்து 20 நாள் ஓடும். ரெண்டு படமாக நல்லா வசூல் எடுக்கலாம், சினிமா துறை ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்ற காரணத்தினால தான் இன்னும் ஒரு 6 படம் தேங்கி நிற்கிது. அந்த படமாக சேர்த்து இறக்குவாங்க பொங்கலுக்கு. விஜய் அண்ணன் மேலே மரியாதை இருக்கிறதுனால தான் சிவகார்த்திகேயன் 10ஆம் தேதி இறக்குறாங்க. இல்லைன்னா ஒரே நாள்ல இறக்கிட்டு போயிட மாட்டாங்களா? 9ஆம் தேதி 9ஆம் தேதி துணிவும் வாரிசும் பிரிச்சு கொடுத்த மாதிரி பிரிச்சு கொடுத்துட்டு போயிட்டு இருக்க மாட்டாங்களா? 300 தேட்டர் இது 300 தேட்டர் அதுக்குன்னு பிரிச்சு கொடுத்துட்டு போக மாட்டாங்களா? எதுக்கு ஒரு மரியாதை இருக்கிறனால தான் அடுத்த நாள் போடுறாங்க. ஒரு மரியாதை இருக்கிறனால தான் மங்காத்தா ஒரு வாரம் கழிச்சு. கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. இவர் வந்து இவரோட படம் இது வந்து பொன் குதிரை, பொன் முட்டை வாத்து மாதிரி. இவர் எங்கே விட்டாலும் ஓடும் இந்த குதிரை. அப்படி இருக்கப்போ சிவகார்த்திகேயன் ஒரு பொருட்டா நீ இவ்வளோ தூரம் சொல்றதுக்கு அமைதியாகவே இரு, களத்தில் பார்த்துட்டு போயிடலாம். இன்னும் 10 நாள் தானே இருக்கு, அமைதியாக இருந்துட்டு போ களத்தில். அப்போ ஏதோ ஒரு விதத்தில் பயப்படுறியா? ஏன் சிவகார்த்திகேயனை பார்த்து இவ்வளோ தூரம் நீங்கள் பண்ணுறது நினைக்கிறப்பயே கஷ்டமா இருக்கு. இல்லை, பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருக்கிறதுனாலலாம் டிஎம்கே வந்து சினிமா மூலியமாக தான் அவரை வந்து இது பண்ணணும்னு அவசியம் கிடையாது, புரியுதுங்களா? அவங்களுக்கு 1000 வித்தை தெரியும், 1000 வழி இருக்கு. ஆனால் இன்னைய வரைக்கும் டிஎம்கேல இருக்க டாப் லீடர்ஸ் யாருமே விஜய்ன்ற வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. அவருக்கு என்ன ஒரு நிகழ்வு நடந்தாலும் அதை கண்டுக்கவும் இல்லை. இவரு தான் வந்து சொல்லிட்டு இருக்காரு, தீய சக்தி அப்படி இப்படி மாசு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அவங்க வந்து அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. டெய்லி ஒரு ஒரு திட்டத்தை இறக்கி அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க தான் இப்போ மறுபடியும் ஒருவேளை படம் ஓடாம போனால் காரணம் தேடுறதுக்காக இப்படி சொல்றாங்களோன்ற மாதிரி.
வந்து திமுக தூய சக்தின்னு சொல்லி பேசியிருக்காங்க நேற்றைய தினம் கூட.
இல்லை, நான் எப்படி பார்க்குறேன்னா, விஜய் அண்ணனே அங்கே பேசுகிறப்ப என்ன பேசினார்னா, வள்ளுவர் கோட்டத்துக்கு கொடுக்குற மரியாதை ஏன் இது கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னார்ல.
மரியாதையே
அப்போ எல்லா சாதாரண மக்களுக்கு வள்ளுவர் கோட்டத்தில் என்ன நடக்குது அப்படின்னு போய் பார்த்து, அப்போ வள்ளுவர் கோட்டத்தில் கூட்டம் வந்துச்சு.
ஃபுல்லாக எல்லாமே க்ரௌடு. 2 நாள் போட வேண்டியது 2 வாரமாக ஆகி போச்சு. ஸோ வள்ளுவர் கோட்டத்தில் என்ன நடக்குதுன்னா, இப்போ அவரே அதுக்கு ஒரு ப்ரமோஷன் கொடுத்துட்டாரு. ஆனால் அந்த மாதிரி ப்ரொமோஷன் திமுக கொடுக்காது. இவர் என்ன பண்ணாலும் அதை கண்டுக்கவே கண்டுக்காது. ஆனால் இவர் ஏன் சிவகார்த்திகேயன் டார்கெட் பண்ணிட்டாரு? இப்போ வள்ளுவர் கோட்டத்தில் என்ன நடக்குதுன்னு இவர் தான் சொன்னதுக்கு அப்புறம் போய் பார்த்தா திமுக தீய சக்தின்னு, வள்ளுவர் கோட்டத்தில் போய் பார்த்தா திமுக பராசக்தி மாதிரி இருக்கு. அப்போ அதையும் பொய்யா சொல்றாரோ அப்படின்ற மாதிரியும், ஆஹா குழந்தைங்களுக்கு இந்த இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, மக்கள் எல்லாருமே எங்களுக்கு பொங்கல் வரைக்கும் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. ஒருவேளை 10ஆம் தேதி படம் பிச்சுக்கிச்சுன்னா இங்க கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க ஜனங்க. இப்போ தேவையில்லாத ஒரு வார்த்தை, அதுதான் அரசியல்ல நம்ம வாயை விடுறப்ப பார்த்து விடணும். ஓகேங்களா? கலைஞர் இருக்கிறாரு மேடையில, ஒருத்தவங்க வந்து ரெட்டலெல்லாம் கிடையாது அப்படி இப்படின்னு கலைஞர் கூப்பிட்டு திட்டினாரு. நீ உதயசூரியனை பத்தி பேசுறதுக்கு உனக்கு 1000 ரைட்ஸ் இருக்கு, எதிர் ஆளுங்களோட சின்னத்தை பத்தி பேசக்கூடாது, ஏன்னா மக்கள் மனசுல பழிஞ்சிடும். அப்படியா? அதே மாதிரி கோட் ஆஃப் கான்டாக்ட் அரசியல் முடக்கிட்டாங்க, அரசியலே பேசக்கூடாது. எங்க நம்ம இந்த காலேஜ் பச்சையப்பாஸ் காலேஜுக்கு ஏற்ற மாதிரி அப்போ அரசியல் பேசுறாரான்னு எல்லாம் வெயிட் பண்றாங்க. அப்போ சொல்றாரு, எல்லாரும் நல்லா வயிறார சாப்பிட்டு இலைய மடிச்சு குப்பை தொட்டில போட்டு போங்கன்னு. இந்த மாதிரி நுணுக்கமான அரசியல் வித்தகம்லாம் தெரியணும். அது தெரியாம வள்ளுவர் கோட்டம் சொன்னதுனால இன்னைக்கு வள்ளுவர் கோட்டமும் அந்த இது அந்த படத்துக்கும் அந்த தீய சக்தியை பராசக்தின்னு ப்ரமோஷன் இவரே பண்ணி விட்டு கத்துக்கணும்னா அவர் அரசியல் கத்துக்க விட மாட்டாங்க. ரசிகர் மன்ற தலைவர் அவருக்கு கண்டிப்பா செட் ஆக மாட்டார். புதுசா ஒரு தலைவர் வரணும், நேர்த்தியான டிடிவி தினகரன் வரான்னு இருக்காரு, இவர் செங்கோட்டையன்லாம் இருக்காங்க, இவங்கள தான் தலைவராக போடணும். அவங்க தான் அரசியல் படுத்த முடியும். ஏன்னா இவ்வளவு வருஷ காலமா இருக்கிறாங்க, அவர் இளைஞர்ல இருந்து இருந்திருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் அண்ணனால இது பண்ண முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் சொல்றேன், அரசியல்ல நிறைய படிக்கணும், நிறைய அனுபவப்படணும். இதெல்லாமே தெரிஞ்சதுனால தான் கம்முன்னு இருக்காங்க அரசியல்வாதி. அரசியல்ல நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லாரையும் ஒருத்தவங்களை தாக்கிறதுக்கு முன்னாடி பின்னால என்ன ஒன்னா நடக்கலாம் எலெக்ஷனுக்கு அப்புறம். அதனால அளவா கரெக்டா நம்ம அந்த அது சாணக்கியன் புத்தகம்லாம் படிச்சு நிறைய புத்தகம் படிக்கணும். சு வெங்கடேசன் பாரிது அந்த புத்தகமா இருக்கட்டும், அமைப்பா திரள் ஒன்று தொல் திருமாவளவன் வந்து படிக்கலாம், நம்ம பிரபாகரன் சொல்லிட்டு நாம் தமிழர் இவர் இருக்கார்ல அவரது படிக்கலாம், நெஞ்சுக்கு நீதின்னு சொல்ற கலைஞர்து எடுக்கலாம், வைகோது சங்கொலின்னு ஒரு இந்த மாதிரி நிறைய புத்தகம் இருக்கு. அரசியலுக்கு சூப்பரான புத்தகங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் விஜய் அண்ணன் பாட்காஸ்டா கூட கேட்டு சும்மா இருக்க டைம் கேட்டார்னா அவருக்கு அரசியலோட தந்திரங்கள் புரியும். இப்படிலாம் வந்தோம் அப்படின்னு புரிஞ்சுதுன்னா அவரே முயற்சி பண்ணி காய் நகர்த்துவார். தேவையில்லாத ஒரு வார்த்தை வள்ளுவர் கோட்டம்னு வச்சாரு வள்ளுவர் ஆப்போசிட்டர். இது ஒரு அரசியல்வாதிக்கு இது தேவையில்லாத வார்த்தை. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மட்டும்தான் போட்டியே. எப்போவா இருந்தாலும் இவரு யாரை ஒன்னா சேர்த்தாலும் இவங்க ஜெயிச்சாலும் அங்க வந்து நீ எப்படியா இருந்தாலும் லாஸ்டா திமுகவுக்கும் அதிமுக மட்டும்தான் போட்டியே. இதுதான் நடக்கும்.
ஃபர்ஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் நாள் வந்து JanaNayagan, first day first show Jana Nayagan போலான்னு இருக்கேன். டிக்கெட்டு கிடைக்கலனா அடுத்த ஷோ போயிடணும், வேற வழி இல்லை. ஜனநாயகன் தான். ஏன்னா டிக்கெட் கிடைக்குமான்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு. இப்பயே சொல்லி வச்சிருக்கேன் பல பேர்கிட்ட. எனக்கு நான் பராசக்தி வந்து எப்படி பாக்குறேன்னா, ஒரு தூங்காவனமோ வேதாளமோ ரிலீஸ் ஆகும்போது எப்படி இருக்கும்? தூங்காவனமும் நல்ல படம் தான், அது கம்ப்ளீட்டா வேற, இது கம்ப்ளீட்டா வேற. இதையும் அதையும் கொண்டு வந்து கிளாஷ் கிளாஷ் கிளாஷ்னா இந்தியா விசஸ் ஆஸ்திரேலியா கிளாஷ்னா ஓகே கிளாஷ், ஒரு இந்தியா விசஸ் பாகிஸ்தான்னா ஒரு கிளாஷ், இந்தியா விசஸ் அயர்லாந்து மேட்சுக்கு எதுக்குப்பா கிளாஷ்? அதை நீ வந்து போட்டு காமிச்சிக்கிட்டே இருந்தா உனக்கு இப்ப நமக்கு எப்படி இருக்கும்? கிளாஷ் கிளாஷ் கிளாஷ்னு. அது வேற, இது வேற. அது அரசியல் படுத்தப்படுது. ஆனா அந்த அரசியல் மோதிக்கலாம் ஓகே. இது எப்படி மாறிடுச்சுன்னா, சிவகார்த்திகேயன் தயவு செய்து அப்படி ஒமிட் பண்றேங்க. அவரை வந்து என்னன்னா, அவரு நல்ல நடிகர் தான், நல்ல படம் பண்றாரு தான், நம்ம இல்லைன்னு சொல்ல, அவரை மறந்துருங்க. அப்படி நீங்க கிளாஷ்ன்னு பார்த்தா டிவிகே விசஸ் dmk clash, அதுதான் நம்ம இப்படி சொல்லணும். இந்த ஜனநாயகனும் பராசக்தியும் டிவிகே விசஸ், அதாவது தூய சக்தி தீய சக்தி கிளாஷா அவர் சொல்லியிருந்தார் தளபதி, அந்த மாதிரி தான் வந்து நம்ம சொல்லணும். அப்படிதான் போயிட்டு இருக்கு. விஜய் சாருக்குன்னு ஒரு பெரிய ஒரு படம், அது பெரிய ஹைப் கிரியேட் பண்ணிச்சு அப்படின்னா 1000 கோடி அடிக்கலாம் அடிக்கலாம். பட் பார்ப்போமே பராசக்தி எப்படி இருக்கு, நம்ம ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஆனா 1000 கோடி அடிக்குமான்னு கேட்டா கண்டிப்பா அடிக்கும். கொஞ்சம் டிலே ஆகும். மேபி 14ஆம் தேதி வந்து இருந்ததுன்னா பராசக்தி 9, 10, 11, 12, 13 இந்த 5 நாள்ல 400 கோடி டச் பண்ணிருக்கோம் JanaNayagan. இப்போ என்ன ஆச்சுன்னா இது ரெண்டும் வர்றதுனால கொஞ்சம் ஒரு லேக் இருக்கு. பட் அடிக்கும், அதெல்லாம் மீறி அடிக்கும் பாருங்களேன், 1000 கோடி அடிக்கும்.